இராசிபுரத்தில் அடுப்பில்லா சமையல் பயிற்சிக்கு பின் திரு அன்பர் கண்ணன் வீட்டில் அவர்கள் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க அவர்களுக்கும் அன்றைய நாள் பயிற்சி அளிக்கப்பட்டது. அது உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றோம்.
சாப்பிட்டாப்புல.
இது போட்டுடலாங்களா?
ஆ, படம் போடுங்க. அது கொஞ்சம் ஒரு அரை வேர்க்கடலை அரை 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 போடுங்க.
வெங்காயம் போட்டுடலாங்களா?
வெங்காயம் போடுங்க. அந்த வேர்க்கடலையும் கொஞ்சம் பாதி போடுங்க. ஆ, போதும். மிக்ஸ் பண்ணுங்கள்.
ஆனால் சாயந்தரத்துக்குள்ளே சாப்பிட்றணும்.
ஆமாம், ஒரு 6 மணி நேரம்.
கேரட் அவல் லட்டு செய்வது எப்படி பார்க்கலாம். அவல் ஊற வச்ச அவலை நீங்கள் முதல்ல பாத்திரத்தை போட்டுக்குங்க. இந்த சிகப்பு அவல் கட்டி அவலாக வாங்கிக்கணும். அதை கொஞ்சம் நேரம் தண்ணியில் அலசி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்ச பிறகு நீங்கள் தண்ணியை வடிகட்டி ஆற விட்டிங்கன்னா அந்த ஒரு பூந்தி பக்குவத்துக்கு வரும். அதை அப்படியே பயன்படுத்த ஆரம்பிக்கணும். அடுத்து வந்து நைஸாக கட் பண்ண கேரட். கேரட் அற்புதமான ஒரு கண்ணுக்கு நன்மை தரக்கூடிய வைட்டமின்ஸ் நிறைந்தது. அடுத்து ஊற வச்சது அல்லது முளைக்கட்டின வேர்க்கடலை. வேர்க்கடலை ஊற வச்சுட்டு நீங்கள் முளைக்கட்டிட்டாலே ஒமேகா 3 அது மாறிடுது. அடுத்து தேங்காய் துருவல். இந்த அளவெல்லாம் உங்கள் கைப்பக்குவம் தான். நீங்கள் செய்ய செய்ய தான் அது உங்களுக்கு தானாக வரக்கூடியதான். ஆரம்பத்தில் போகிறதெல்லாம் நீங்கள் ஒரு உங்களுடைய சமையல் முறையை என்ன பயன்படுத்த முடியுமோ அதே ஒரு அபிமானத்தில் போட்டுவாங்க. அடுத்து ஏலக்காய் பொடி. ஏலக்காய் பொடிலாம் வந்து நீங்கள் எல்லாமே ஜீனியில் அரைப்பாங்க, வெள்ளை சர்க்கரையில். நீங்கள் அவளையே வெள்ளை வெள்ளையே நீங்கள் போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா நைஸாக ஒரு பவுட்ரு கிடைக்கும். அப்போ அந்த அவல் பொடி சேர்த்து நல்லா பிசைய வேண்டாம், அப்படியே கழுவி விட்டால் போதும். பிசைஞ்சால் அது நசிஞ்சிரும். இப்போ அந்த சுவைக்கு ஏற்றவாறு நம்ம செய்ய வேண்டியதுன்னா நாட்டு சர்க்கரை போட்டுக்கணும். எவ்வளோ இனிப்பு தேவையோ போட்டுக்கணும். ஆனால் இனிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும் ஆரம்பத்தில் போடும்போது. ஏன்னா வந்து இது ஊறும் போதும், ரெண்டாவது நம்ம இதில் அவல் பொடி போட்டு பைண்டிங் பண்ணுவோம். அது மாதிரி நெய் சேர்த்துக்கலாம். நெய் தேவைப்பட்ட நெய் சேர்க்கலாம், தவறு கிடையாது. நெய் வந்து நம்ம கொஞ்சமாக நல்ல கொழுப்பு தேவை. அது நெய் வந்து பசு நெய் வந்து நல்ல உடம்புக்கு கொழுப்பு சுவையாக இருக்கும். நம்ம செய்கிறது வந்து எல்லாம் சாப்பிட்ற மாதிரி இருக்கணும், ஆரோக்கியம் இருக்கணும். இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம சொல்லக்கூடியது. நம்ம நோ ஆயில் நோ பாயில் அங்கிறத நான் சொல்ல வரல. எதுவுமே ஆரோக்கிய அடிப்படையாக தான் நமக்கு அடுப்பில்லா சமையல் என்ற அடிப்படையாக கொடுக்குறோம். நோ ஆயில் நோ பாயில் என்றதெல்லாம் நான் சொல்கிறது கிடையாது. இப்போ அவல் பொடி வீட்டில் ஒரு பட்டை அவல் வாங்கி போட்டு பண்ணிட்டீங்கன்னா அது கொஞ்சம் தூவி விட்டு பைண்டிங் பிடிக்கணும். அதை ஒரு உருண்டை பருவம் பிடிப்பதற்கு வரக்கூடிய வகைக்கு தான் இந்த வெள்ளை நைஸ் அவலை பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். இதை நீங்கள் தேவை போட்டுவிட்டு நீங்கள் கிளறி விட கிளறி விட ஒரு கைப்பிடி அதை பிடிச்ச உடனே உருண்டை பக்கம் வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டைட் பண்ணி பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான். பிடிச்ச உடனே இப்போ லட்டு ரெடி ஆயிடுச்சு. ஒரு அற்புதமாக கேரட்டு லட்டு, அதாவது சிகப்பவல் கேரட் லட்டு இல்லைங்களா, ரொம்ப சுவையாக இருக்கும். இது குழந்தைகளும் கூட கொடுத்தா கூட நல்லா சாப்பிடுவாங்க. அப்போ இயற்கையான ஒரு கிடைக்கும்போது அது உயிர் ஊட்டச்சத்துக்கள், கனிம சாத சத்துக்கள், மருத்துவ குணம் மாறாமல் கிடைக்கக்கூடிய அற்புதமான லட்டாக இப்போ ரெடியாக இருக்குது. நன்றி. அடுத்ததாக பார்க்க போகிறது கீரை போண்டா. இது சிகப்பு கட்டிய வலை ரவை பதம் அரைச்சிக்கணும். ரவை பதம் அரைத்து கொண்ட பின்பு அதை நீங்கள் எவ்வளவு தேவையை போட்டு நீங்கள் அதை தண்ணீர் பார்த்திங்களா, தண்ணியை வந்து புட்டு பதத்துக்கு அதை என்ன பண்ண முதல்ல நனைய வச்சிடணும். நீங்கள் புட்டு செய்யும்போது ஒரு அரிசியை நீங்கள் நனைய வைப்பீங்களா பார்த்தீங்க, அரிசி மாவை அந்த மாதிரி நனைய வச்சிட்டா அது ஒரு ஈஸியான அந்த பதம் கிடச்சி போகும். ஊற்றுங்க, தண்ணி ஊற்றிங்க. தேவைக்கு எப்படி உங்களுக்கு தோணுது பாருங்கள். நீங்கள் எல்லாமே செய்முறை வந்து உங்களுக்கே ஒரு பக்கம் தெரிஞ்சதான். அடுத்ததாக கீரை பேஸ்ட்டு, அதாவது கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா நீங்கள் சமனாக போட்டு அரைச்சி மிக்சியில் அரைச்சி அந்த பேஸ்ட் எடுத்துக்கோங்க. அதை இதோடு சேர்த்து கலந்துக்குங்க. நல்லா எல்லா இடத்துலையும் நீங்கள் வர்ற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. இப்போ அந்த கீரையோடைய தன்மையெல்லாம் அந்த அவலோடு சேர்ந்து நல்லா ஒரு மிக்ஸ் ஆகி வந்துடும். அது பிறகு நறுக்கிய வெங்காயம், இது அளவு வந்து நீங்கள் உங்களுக்கு தோன்றது செய்யுங்க. ஆரம்பத்தில் தோன்ற செஞ்சு பார்த்தாலே உங்களை ஒரு நல்ல ஒரு யோசனை கிடச்சி போகும். அதை நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ முட்டைக்கோசு போட்டுக்கிறது, அப்புறம் முளைக்கட்டின பாசி பயிறு, இதெல்லாம் சேரும் பார்த்தீங்கன்னா சத்துக்கள் நல்லா அபரிமிதமாக இருக்கும். நல்லா வைட்டமின்ஸ், மினரல்ஸ் இருக்கும். இப்போ கீரைகள்லாம் பார்த்தீங்கன்னா கீரையை நம்ம அடிக்கடி சாப்பிட மாட்டேங்கிறோம், சமைச்சு சாப்பிட்றோம், பச்சையாக சாப்பிட்றது இல்லை. அப்போ இதில் வைட்டமின்ஸ், மினரல்ஸ் ரொம்ப இருக்குது. இதில் சத்துக்கள் குறைபாடுகள்லாம் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான கீரை போண்டாவாக இருக்க முடியும். இது முட்டைக்கோசு உடம்புல வலிகளுக்கு கேட்கக்கூடியது. பாசிப்பயிறு அற்புதமான ஒரு புரோட்டீன் சத்து நிறைந்தது. கண்டிப்பாக குழந்தை வளர்ச்சிக்கும் தேவை. அது பிறகு உங்களுக்கு காரம், உப்பு, புளிப்பு எல்லாம் வந்து நீங்கள் சேர்க்கக்கூடிய சீரகம், மிளகு, கொஞ்சம் இஞ்சி, லெமன் இதெல்லாம் புழிஞ்சிக்கலாம். இஞ்சி தூளை போட்டுக்கணும். இதெல்லாம் உங்கள் அந்த சமைக்கும்போது எந்த அளவோ அதவே ஃபாலோ பண்ண போதுமானது. இதுக்குன்னு வந்து ஆனால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நம்ம கொஞ்சம் எப்பயுமே பார்த்தா சமையலில் பார்த்தா காரசாரமாக சாப்பிடுவோம். நமக்கு ஒரு சாத்வீக ஒரு சுவையாக தான் இருக்கணும். போட்டுங்க சீரக பொடி.
சீரப்பு நல்லா சேர்த்துக்கலாம். இந்த வடையை செய்யும்போது பொதுவாகவே சீரகத்தை நல்லா உடம்பு சேர்த்திங்கன்னா எப்பயுமே ஒரு சீர் அகத்தை சீராக வச்சுக்கிற வகையில் அந்த சீரகம் அமையுது. பொதுவாக சீரகம் நல்லா போடுங்க. உப்பு மேக்ஸிமம் உப்பு போடுறது வந்து நீங்கள் கல் உப்பை வறுத்து பொடி பண்ணிக்கலாம் நல்லது. இல்லைன்னா இந்து உப்பை பயன்படுத்திக்கலாம். அப்புறம் பொட்டுக்கடலை பொடி, பொட்டுக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, பொட்டுக்கடலை போட்டு பண்ணி போட்டுக்கணும். அப்போ தான் அந்த போண்டா ஒரு சுவைக்கு வரும். நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் எலுமிச்சை பழச்சாறு லேசாக விட்டாச்சுன்னா அந்த பொட்டுக்கடலையுடைய இதுக்கும் அந்த எலுமிச்சை பழத்துக்கும் காம்பினேஷனாக இருக்கும். தண்ணி கொஞ்சம் தெளிச்சுக்கலாம். நம்ம கொஞ்சம் பைண்டிங்க்கு தண்ணி தேவை, ரொம்ப உலர்ந்துருக்கு, அப்போ தண்ணி தெளிச்சுக்கணும். இதெல்லாம் வந்து பக்குவத்துக்கு நீங்கள் செய்ய செய்ய தன்னால் வரும். இப்போ முடிஞ்சது கிட்டத்தட்ட. அது கடைசியாக நீங்கள் தேங்காய் தூள் போட்டுக்கணும். தேங்காய் தூள், தேங்காய் வந்து இயற்கை உள்ள ஒரு பிரதானமாக இதுலேயும் சேர்க்கக்கூடியது. ஏன்னா தாய்ப்பாலுக்கு அடுத்து தேங்காய் தான் சிறந்த உணவாக நம்முடைய முன்னோர்கள் சொல்கிறாங்க. தேங்காய் கொழுப்பு கிடையாது. நீங்கள் சமைக்கும்போது அதிகப்படியான நீங்கள் கொதி நிலை வரும்போது தான் அது கெட்ட கொழுப்பாக மாறும். அதனால் நீங்கள் சுவைக்கு ஏற்றவாறு அந்த தேங்காய் துருவலை போட்டுக்கலாம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் போட்டுக்கலாம், நெய் போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இது ரொம்ப அளவு தேவையில்லை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டாலே போதும் எல்லாத்துக்கும் சேர்த்து. இப்போ வடெல்லாம் நமக்கு போண்டா போண்டானா எண்ணெயிலேயே முக்கி எடுக்கிறது. எண்ணெயில் முக்கி போட்டாலே உங்கள் லிவருக்கு அதிகப்படியான வேலை கொடுக்குறீங்க. அதனால தான் ஃபேட் லிவர் இன்றைக்கி உருவாகிக்கிட்டு இருக்கு. இப்போ நல்லா அந்த பைண்டிங் வந்துடும், உருண்டை பிடிச்சிடும். சப்போஸ் உருண்டை வரலன்னா நீங்கள் அவல் பொடி போட்டுக்கலாம், உருண்டை வந்து அப்படியே விட்டுடலாம். இப்போ ஒரு போண்டா, அற்புதமான ஒரு போண்டா இங்கே ரெடியாக இருக்குது பாருங்கள். கீரை போண்டா. இது சைஸு உங்களுடைய கை இதில் எவ்வளோ வருதோ எடுத்துக்கலாம். அப்போ ரெண்டே ரெண்டு போண்டா சாப்பிட்டாலே உங்களுக்கு போதுமான இருக்கும். அந்தளவுக்கு ஒரு எனர்ஜியாக சக்தியாக ஊட்டமாக இருக்கும். இப்போ கீரை போண்டா ரெடி ஆகிவிட்டது. நீங்களும் செய்து பாருங்கள், சுவைச்சு பாருங்கள், சந்தேகங்களை கேளுங்க. நன்றி. அற்புதமான போண்டா, கீரை போண்டா. அடுத்தபடியாக கிச்சடி, வெஜ்ஜு கிச்சடி, காய்கறி கிச்சடியை எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதே தான் அந்த ரவை பதத்தில் அரைத்த சேப்பு கட்டி எவ்வளோ அதை போட்டு பண்ண பிறகு தண்ணி போட்டு நல்லா உங்கள் கிச்சடியோடைய சாஃப்ட் எவ்வளோ வரணும்னு முடிவு பண்ணிட்டு அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கலர கலராக புட்டு பதத்தை தாண்டி இன்னும் கொஞ்சம் சாஃப்டாகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும் நல்லா. ஆரம்பத்தில் ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம், கடைசி கூட ஃபினிஷிங் பண்ண கூட தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம் இதில். அதனால் வந்து ஓரளவுக்கு புட்டு பதத்தை தாண்டி இன்னும் சாஃப்டாக வர அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி கிளறிக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா இந்த சாஃப்ட்டு கிடச்சிருக்கும். தண்ணி ஊற்ற ஊற்ற அது உடனே ஓடிடும். இதோட நீங்கள் உங்களுக்கு காய்கறி என்ன கேட்டிங்கன்னா கேரட்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை பட்டாணி ஊற வச்சு பச்சை பட்டாணி, இல்லை காய்கறி பட்டாணி கிடைச்சாலும் போடலாம் நேரடியாகவே, இல்லை காஞ்ச பட்டாணி ஊற வச்சு சேர்க்கலாம். அப்புறம் முளைக்கட்டிய வேர்க்கடலையும் இதை சேர்க்கலாம். வெங்காயம், நறுக்கிய வெங்காயம். அப்போ என்னென்ன காய் தோணுதோ கிச்சடி என்ன காய் போடாமல் போட்டுக்குங்க. நீங்கள் உருளைக்கிழங்கு போட்டால் போட்டுக்கலாம். போடுறதா இருந்தால் கொஞ்சம் கட் பண்ணி ஒரு எலுமிச்சை தண்ணியில் ஊற வச்சுட்டு கொஞ்சம் நேரம் எடுத்து போட்டிங்கன்னா அதுவும் நல்லா தான் இருக்கும். அப்போ அந்த காய்கறிகளை வேக வைக்காமல் அது கொடுக்கும்போது அது சுவை மனம் அப்படியே அது கிடைக்கிறதுனால ஆரோக்கியங்கிறது எந்த குறைபாடும் இல்லாமல் இருக்கும். காய்கறி எவ்வளோ சேர்க்குறங்கிறதெல்லாம் நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்து, நீங்கள் எப்படி புரிஞ்சுக்க போகிறீங்க அதை பொறுத்து அங்கே எல்லாம் சேர்த்துக்கணும், காம்பினேஷன் போட்டுக்கணும். எப்படி ஒரு 50% மேலே இருக்கணும், அதான் சிறப்பு. நம்ம எதுவும் கம்மியாக தான் போட்டுட்ருக்கோம் காய்கறிகளை. எவ்வளோ ஈக்குவலாக அவ்வளோ போட்டிங்க அவ்வளோ ஈக்குவலாக காய்கறி சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அதோடைய ஆரோக்கியம் மேம்படும். ஏன்னா நமக்கு தேவையான நார்ச்சத்து நீர்ச்சத்து நல்லா கிடைக்கும். இப்போ நம்ம சுவைக்கு நமக்கு கரம் மசாலா போட்டுக்கணும். இப்போ சீரகப்பொடி, மிளகு பொடி இதெல்லாம் சேர்த்துக்கணும், உப்பு. அப்போ இதுக்கு வந்து கரம் மசாலா போட்டுக்கணும். அப்புறம் இஞ்சி பூண்டு துருவலையும் சேர்க்கணும். இது கரம் மசாலா வீட்டில் செஞ்ச கரம் மசாலாவே போடுறாங்க. கண்டிப்பாக அருமையான மனம் இருக்குது. இது அளவு வந்து செய்ய செய்ய பக்குவத்து வர்றதான், சரிங்களா? கூட குறைய போகலாம், கம்மியாக போட்டுக்கிட்டு டேஸ்ட் கடைசியாக கொண்டு வந்துக்கலாம். இப்போ அப்படியே எல்லா காய்கறி போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா இஞ்சி பூண்டு துருவலை போட்டுக்குங்க. மஞ்சள் பொடி போட்டுக்கணும். இதெல்லாம் சேர்ந்து நல்லா கிளறி விட்டுக்கணும். கொஞ்சம் தண்ணி ஈரப்பதம் பத்தலைன்னா தண்ணி ஊற்றி நீங்கள் கிளறிக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு அந்த கிச்சடிக்கு எந்த வித அளவுக்கு தேவையோ அதை நீங்கள் தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி கொண்டு வந்துகிட்டே இருக்கலாம். பயிற்சியும் போது உங்களுக்கு அந்த அளவுக்கு இப்போ உடனே பக்குவத்துக்கு வராது. அப்புறம் கடைசியாக எல்லாம் மிக்ஸ் பண்ணி டேஸ்ட் பார்த்த பிறகு தேங்காய் துருவல் போட்டுக்கணும். கிளறி விடணும், பிசையக்கூடாது, கிளறி கிளறி விடணும். அதப்போ நல்லா மிக்ஸ் ஆகும். நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா அது அங்கே ஒட்டிக்கிடும், அது யூனிஃபார்ம் கிடைக்காது. இப்போ கிளறி விடும்போது யூனிஃபார்ம் கிடைக்கும். நெய் வந்து ஒரு டீஸ்பூனாக சேர்த்துக்கலாம். இப்போ கிச்சடி, வெஜ்ஜு கிச்சடி ரெடி. அற்புதமான கிச்சடி. முட்டைக்கோஸ் பிரியாணி. இப்போ நீரில் அலசுன கட்டி வெள்ளை அவலை ஆற விட்டதை, உலர்ந்த விட்டதை அரிசி பக்குவத்துக்கு கொண்டு வந்துடுவோம். சோறு பக்குவத்துக்கு. அதில் முட்டைக்கோசும் கேரட்டு துருவல் போடுங்க. நறுக்கிய முட்டைக்கோசு, கேரட்டு துருவல்.
இந்த வெள்ளை கட்டியவல்ங்கிறது ஒரு அரிசி பதத்தில் இருக்கும் பார்க்குறதுக்கு. அதை நீங்கள் தண்ணியில் ஒரு 2 அரிசி அலசி லேசாக ஆற விட்டிங்கன்னா ஒரு 20-10 நிமிஷத்தில் அது நல்லா ஒரு ஃப்ரைட் ரைஸ் அப்படி எப்படி இருக்கும், அந்த ஃப்ரைட் ரைஸ்க்குள்ள அரிசி பதத்துக்கு கிடச்சிக்கும். அது பிறகு நீங்கள் முட்டைக்கோசு கேரட்டு திருவல் என்ன பண்ணணும், நீங்கள் சேர்த்துட்டு அப்புறம் இஞ்சி பூண்டு துருவல் சேர்த்துக்குங்க. பிரியாணினாலும் இஞ்சி பூண்டு துருவல் வந்துடும். அதெல்லாம் ஒரு நீங்கள் ஒரு மிதமாக சேருங்க, ஒரு சாத்விகாக இருக்கட்டும். அப்புறம் நறுக்கின வெங்காயம், தக்காளி, வெங்காயம், தக்காளி, கேரட்டு துருவல், முட்டைக்கோஸ் இவ்வளோ போட்டுக்கோ. முட்டைக்கோஸ் அதிகப்படுத்திக்கணும். இப்போ நல்லா எல்லா பாகங்களும் வர மாதிரி கிளறி விட்டுக்குங்க. இது பிசைஞ்சிடக்கூடாது. பிசைஞ்சு என்ன ஆயிரும், அந்த அரிசியோட அந்த பதம் போயிடும். அப்போ எதுவுமே செய்முறை வந்து ரொம்ப ஒரு உணர்வோட புளிப்போட பண்ணுங்க. இதெல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி நீங்கள் செய்ய செய்ய ஃபாஸ்ட்டாக வரும். ஆனால் நம்ம ஃபாஸ்ட் ஃபுட்டு வேறு, இந்த ஃபாஸ்ட்டு இது ஃபஸ்ட்டு ஃபுட் அண்டு பெஸ்ட்டு ஃபுட்டாக இருக்கும். அப்புறம் அதில் சுவைக்கு தகுந்த மாதிரி மிளகு பொடி, சீரப்பொடி கொஞ்சம் சேர்த்து பிரியாணி மசாலா சேர்த்துக்கணும். பிரியாணி மசாலா சேர்த்துக்குங்க. எவ்வளோ சுவை தேகமாக சேர்த்துக்கணும், எடுத்தோன்னா வந்துடாது. இப்போ மஞ்சள் பொடி இது பார்த்தீங்கன்னா ஒரு டேஸ்ட் பார்த்துக்கிட வேண்டியது. கிளறி விடுங்க. நூலை தேவைப்பட்ட தண்ணி தெளிச்சிக்கலாம். அப்புறம் நெய் அல்லது செக்கு தேங்காய் எண்ணெய் இவற்றை ஏதாவது ஒன்று சேர்த்துக்குங்க. அப்போ தான் வந்து சமைச்சக்கு ஈக்குவலாக கிடைக்கும், சுவை கிடைக்கும். அப்புறம் தேங்காய் துருவல் கடைசியாக. எப்போவுமே எல்லாம் முடித்த பிறகு ஓரளவுக்கு சுவை பார்த்தப்போ கடைசியாக தேங்காய் துருவல் போட்டால் போதும். இப்போ தேங்காய் துருவல் போட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி, முட்டைக்கோஸ் பிரியாணி. இதில் மல்லித்தழை புதினா தழை சேர்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு அற்புதமான ஒரு முட்டைக்கோஸ் பிரியாணி ரெடி. நன்றி.